சென்னையை சேர்ந்த அர்ஜுன் லால் சுந்தர்தாஸ் என்பவரிடம் பல விஐபிக்கள் பணத்தை கொடுத்து வைத்திருப்பதாகவும் இவர் இந்த பணத்தை பலருக்கு கடனாக கொடுத்துள்ளார். இதுல நிதி இழப்பு ஏற்பட அவர் திவாலானவரும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பின்னர் அவர் மரணமும் அடைஞ்சிருக்காங்க. இவரது சொத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் கட்டுப்பாட்டில் உள்ள சொத்தாட்சியர் நிர்வகித்து அர்ஜுன்லால் சுந்தர் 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 சாவிடம் கடன் வாங்கியிருப்பதாகவும் இந்த தொகையை வசூலிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில அர்ஜுன்லால் சுந்தர் சா சுந்தர் சியிடம் ஸ்டுடியோ கிரீன் பட தயாரிப்பு நிறுவனம் பங்குதாரர் gnanavel raja, ஈஸ்வரன் ஆகியோர் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பத்து கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருப்பதாகவும் இந்த தொகையை வட்டியுடன் திருப்பி கேட்டு சொத்தாட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்குல உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை ஞானவேல் ராஜாவும் ஈஸ்வரனும் பணத்தை திருப்பி கொடுக்கவில்லை என தெரிய வந்துகிறது. இதையடுத்து ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் உரிமையாளரான gnanavel raja, ஈஸ்வரன் ஆகியோர் திவாலானவர்களாக அறிவிக்க வேண்டும் என சொத்தாட்சியர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனு ஒன்று தாக்கல் செய்தார்கள். அதில பத்து கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடன் தொகைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் பதினெட்டு சதவீத வட்டி வழக்கறிஞர் கட்டணம் என்று சேர்த்து சுமார் இருபத்தி ஆறு கோடியே முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தர வேண்டும் என அந்த கோரிக்கை வச்சிருக்காங்க. எனவே இந்த தொகையை வழங்காத இவர்கள் திவாலானவர்கள் என அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து சொத்தாட்சியர் சார்பாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் மற்றும் நீதிபதி சி வி கார்த்திகேயன் அமர்வு இந்த வழக்குக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பித்தும் அந்த உத்தரவுல thangalaan படத்தை வெளியிடும் முன், அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்குள் ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும் எனவும் அதன் பிறகுதான் படத்தை வெளியிட வெளியிட வேண்டும் என ஞானவேல் ராஜாவுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். அதே போல அடுத்த படமான கங்குவா படத்தை வெளியிடும் முன் ஒரு கோடி ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும் எனவும் பணம் டெபாசிட் செய்து குறித்து பண வெளியீட்டுக்கு முன் உயர்நீதிமன்றத்தை அறிக்கை தாக்கல் செய்து ஒப்புதல் பெற வேண்டும் எனவும் gnanavel raja தரப்புக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டும் இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி என்று தள்ளி வச்சிருக்காங்க.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.